வணக்கம் நண்பா, Lijin kanyakumari பேசுகிறேன். நம்ம Lijin Kanyakumari military and police coaching சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடியோட physical start பண்ணி தரமாக போயிட்டுருக்கு அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு சாட்டர்டே. ஸோ நம்ம அகாடமியில் எல்லா வாரமும் சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா லாங் ரன்னிங் நடக்கும். அந்த வகையில் இந்த எஸ்எஸ்சி ஜிடி பேட்சோட முதல் லாங் ரன் நேற்றுக்கு நடந்தது. முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரெச்சிங்கோட ஆரம்பித்தோம். நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் இருக்கிற எல்லா ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டர்ஸும் ஒவ்வொரு டிஃபென்ஸில் ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராகவே டியூட்டி பார்த்தவங்க. ஸோ எல்லாருமே தரமான நாலேஜ் வச்சுருக்காங்க. காலையில் எழும்புன உடனே என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெச்சிங்கோடு ஆரம்பித்தோம். அதே மாதிரி டோ ரன்னிங்கில் தான் போகிறோம், நீங்கள் வாட்ச் பண்ணால் தெரியும். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவோம். பார்த்தீங்க அப்படின்னா முதல் லாங் ரன் அப்படின்றதுனால மீடியமாக ஒரு ஜாகிங் இல்லாமல் ஒரு ரன்னிங் இல்லாமல் ஒரு இடத்தரமாக கூப்பிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ எல்லாருமே ப்ராப்பராக பிக்கப் ஆகணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் ஸ்லோவாக ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி ஒரு இன்ஸ்ட்ரக்டர்ஸ் ஓடுறாரு, பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்ட்ரக்டர் ஓடுறாரு. ஸோ ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்காக இருக்கட்டும் இல்லை அக்னிவீருக்காகட்டும் தயாராகிட்டு இருக்கீங்க, ஃபிசிக்கலாக கொஞ்சம் வீக்காக இருக்கீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் நம்பி வாங்க. உங்களை வந்து ஜெயிக்க வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. நீங்கள் பார்த்தாலே தெரியும், தரமாக எல்லாருமே கோஆர்டினேஷனோட ஒரு ரன்னிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம அகாடமியில் வர்றதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசிப்ளின் கரெக்டாக மெயின்டைன் ஆகும். ஸோ வந்த நண்பர்களுக்கும் சரி வர போகிற நண்பர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னொரு விஷயம் எடுத்து சொல்லணும், மற்ற எந்த அகாடமிலையும் பார்க்க முடியாத ஒரு விஷயம் நம்ம அகாடமியில் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா யூனிஃபார்ம், ஒரு ஆள் கூட யூனிஃபார்ம் இல்லாமல் நம்ம அகாடமியில் இருக்க முடியாது. ஸோ அவ்வளோ டிசிப்ளினாக பண்ணிகிட்ருக்கோம், டெடிக்கேட்டடாக பண்ணிகிட்ருக்கோம். இன்ஸ்ட்ரக்டர்ஸ் கூட ஓடுறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு செவன் கிலோமீட்டர் எயிட் கிலோமீட்டர் வந்து இன்ஸ்ட்ரக்டர்ஸ் கூட ஓடுறாங்க அப்படின்னா பாராட்ட வேண்டிய விஷயம். ஸோ நம்ம அகாடமியிலேருந்து சங்குருட்டி அப்படின்ற இடத்துல அகாடமி இருக்குது. ஸோ அங்கே இருந்து விடிய காலம் ஒரு வார்மப்போட ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வார்மப்போட முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தினமும் நீங்கள் ரன்னிங் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் எழும்பி உடனே ஓடிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஷின் போனுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ ப்ராப்பராக நீங்கள் வந்து ரன்னிங் பண்ண முடியாது. ஸோ கண்டிப்பாக ரன்னிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வேலை நீங்கள் வந்து ப்ராப்பராக உங்களை வந்து வார்மப் பண்ணுறது தான். ஸோ நைட்டு நீங்கள் தூங்கும்போது உங்கள் தசைகள் எல்லாம் தூங்கிட்டு இருக்கும். ஸோ தூங்கிட்டு இருக்கிற உங்கள் தசைகளை வந்து வேக்கப் பண்ண வைக்கிறது தான் உங்களுக்கு வார்மப்பு. ஸோ வார்மப் பண்ணி ப்ராப்ளிக்காக தயார்படுத்தி மறுபடியும் நீங்கள் ரன்னிங் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு ஃப்ராக்சரும் இல்லாமல் எந்த ஒரு டிஃபெக்ட் இல்லாமல் கண்டிப்பாக ஸ்மார்ட்டாக ரன்னிங் பண்ண முடியும். ஸோ அந்த வகையில் நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ் ஷார்ப்பாக இருக்காங்க. எப்போவுமே ரன்னிங் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு five to ten minutes fifteen minutes பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக வந்து வார்மப் பண்ணுவோம். ப்ராப்பராக அப்படிங்கும்போது கீழே இருந்து மேலே இல்லைன்னா மேலே இருந்து கீழே ப்ராப்பராக பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரன்னிங்கை வந்து ஸ்பீடு ஏற்றி அவங்கள வந்து செவன் கிலோமீட்டர்ஸ் கூட்டிகிட்டு போவோம். ஸ்டார்டிங், அதாவது இது வரைக்கும் நீங்கள் ஊரில் ரன்னிங்கே பண்ணதில்லை, முத முதலாக நம்ம அகாடமியில் வந்து ரன்னிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்றது இல்லாமல் பிகினர்ஸ், அதாவது இப்போ தான் ரன்னிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற நண்பர்களையும் கூட்டிகிட்டே போகணும் அப்படின்றதுக்காக பேசிக், அதாவது ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஜீரோ வீக் அப்படின்றதுனால மெதுவாகவே போயிட்டுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி அவங்களோட ஃபிசிக்கலி அவங்க வந்து நம்ம அகாடமியில இருந்து நல்லா ஃபிட் ஆகுறதுக்காக ஸ்மார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லபடியாக யூஸ் ஆகும். ஸோ நம்பி வரலாம். ஸோ நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் உங்களால் ஓட முடியுமா அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓட முடியும். ஏன்னா நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ் அந்த அளவு அந்த விஷயத்தில் கவனம் செலுத்துகிறாங்க. யார் நல்லா ஓடுறாங்களோ அவங்கள எங்கே வைக்கணும், அதே மாதிரி நல்லா ஓடாத நண்பர்களை எங்கே வைக்கணும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக அவங்கள ஒரு கேங்காகவே கூட்டிகிட்டு போகிறதுக்கு நல்லா ஷார்ப்பாக வந்து இருக்காங்க நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ். எதுக்கு நான் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னா அவ்வளோ தரமாக இருப்பாங்க. எங்கேயும் பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து டேலண்ட் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, பசங்க கூடயே ஓடிட்டுருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம அகாடமி ரொம்பவும் கொடுத்து வச்சுருப்போம். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜாலியாக இருப்பாங்க. எல்லாரோட மூஞ்சிலையும் பார்த்திங்க அப்படின்னா சிரிப்பு இருக்கும். ஒரு பை ப்ரெஷர் இல்லாமல் அவங்க மனசாலே அவங்க ஓடுறது உங்களுக்கு தெரியும். ஸோ டெடிக்கேட்டாக இருப்பாங்க. அதாவது வந்து அடிக்கடி அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனை சொல்லி இந்த வயசுலேயும் அவங்க முன்னாடி ஓடுறாங்க அப்படின்னா இந்த இன்ஸ்ட்ரக்டர்ஸே நம்ம முன்னாடி ஓடுறாங்க, ஸோ இந்த இளமையில் நம்ம ஓட முடியாது அப்படின்ற ஒரு ஒரு கட்டாயத்துக்கு அவங்க ஆளாயிருவாங்க. ஸோ அந்த வகையில் எல்லாருமே ப்ராப்பராக ஓடிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தா தெரியும். இப்போதைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ வீக். ஸோ அதனால் ஸ்டார்டிங்கில் ஸ்மால் ரன்னிங், அதாவது வந்து ஒரு ஜாகிங்கும் இல்லாமல் ஒரு ரன்னிங்கும் இல்லாமல் இடையில போயிட்டுருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தா தெரியும், நீங்களும் கண்டிப்பாக இதில் ஓட முடியும். ஸோ கண்டிப்பாக நம்பி வரலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பீச் போயிட்டுருக்கோம். அதாவது நிற்காமலே ஸ்லோ ஜாகிங் ரன்னிங் மாதிரி பண்ணி நம்ம மார்த்தாண்டத்துறை அப்படின்ற இடத்துல ஒரு பீச் ஒன்று இருக்குது. ஸோ அந்த பீச்சில் போய் தான் நம்ம அந்த ரன்னிங்கை முடிக்க போகிறோம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் முடித்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதையும் பாருங்கள், தரமாக முடிச்சிருப்போம். ஸோ ரன்னிங் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஓட ஆரம்பிக்கும் போது எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்றது இல்லாமல் ஒரு வார்ம் அப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜாகிங்கில் போயிட்டு மறுபடியும் ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் ரன்னிங்கில் முடிக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஸ்ப்ரிண்ட் அடித்து முடிக்கிறதும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க முடியும். ஸ்ப்ரிண்டில் முடித்ததுக்கப்புறம் அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாடியை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் பார்த்திங்க அப்படின்னா வார்ம் டவுன் பண்ண வைக்கிறதும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வார்ம் டவுனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கடைசியில் அந்த கடலோட பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா உட்கார வச்சு அவங்கள வந்து வார்ம் டவுன் பண்ண வைக்கும்போது அங்கே இருக்கிற அந்த அட்மாஸ்ஃபியர்லேயே அவங்க வந்து அந்த ரன்னிங் ஓடின அந்த டயர்னஸ்ஸே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம அகாடமியில் வர நண்பர்கள் ஒரு ரொம்ப ஹார்டாக தெரியாமல் ஃபிசிக்கலும் சரி மென்டலியும் சரி ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தில் நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து ரொம்பவும் கவனமாக இருக்காங்க. ஒவ்வொரு நண்பர்களோட ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பற்றியும் அவங்களுக்கு வந்து நாலேஜ் இருக்குது. ஸோ எந்த நண்பன் வந்து எந்த அளவுக்கு ஓட முடியும் அப்படின்றதையும் கரெக்டாக வந்து நாலேஜ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஒரு டிஃபென்ஸ் ஒரு ஃபோர்ஸில் வந்து ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டராக இருந்த ஒரு இன்ஸ்ட்ரக்டருக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கும் அப்படின்றத நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எங்கேயுமே நிற்கல. ஸோ கண்டினியூ ஓடிட்டுருக்காங்க ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டர்ஸும் சரி ஸ்டூடெண்ட்ஸும் சரி. ஸோ இதிலே உங்களுக்கு தெரியும் எல்லா ஸ்டூடெண்ட்டையும் கவர் பண்ணுற மாதிரி மீடியம் ரன்னிங்கில் போயிட்டுருக்கோம். ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா SSC/GD physical டைமில் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் எல்லாருமே ஃபிசிக்கலில் பாஸ் ஆகிற அளவுக்கு வந்து கேர் பண்ணுறாங்க. ஸோ யோசிக்க வேண்டாம். போன தடவை அக்னிவீராக இருக்கட்டும் இல்லை எஸ்எஸ்சி ஜிடியாக இருக்கட்டும் ஃபிசிக்கலில் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் நம்பி வாங்க. ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஓரு சதவீதம் கேரண்டி சொல்கிறேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக அடிச்சிடலாம். அதே மாதிரி எக்ஸாமும் சரி, எக்ஸாமும் தரமாக பண்ணிகிட்ருக்கோம். ஃபிசிக்கல் எந்த அளவுக்கு தரமாக பண்ணிகிட்ருக்கோமோ அந்த அளவுக்கு ரிட்டன் எக்ஸாம் கிளாஸும் தரமாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரிட்டன் எக்ஸாம் கிளாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா SSC/GD, அதாவது வரப்போகிற SSC/GD இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரல, ஆனால் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கும் நீங்கள் தாராளமாக வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா Agniveer G D, Agniveer tradesman, Agniveer technical, nursing assistant, அதே மாதிரி வரப்போகிற ஆர்பிஎஃப், அதே மாதிரி வரப்போகிற பிஎஸ்எஃப் ட்ரேட்ஸ்மேன், தமிழ்நாடு போலீஸ் எல்லாத்துக்குமே வந்து கிளாஸ் தரமாக போயிட்டுருக்கு. ஸோ எந்த அளவுக்கு ஃபிசிக்கல் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து நம்ம தரமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு ரிட்டன் எக்ஸாம் கிளாஸ் நடத்துகிற இன்ஸ்ட்ரக்டர்ஸும் பார்த்திங்க அப்படின்னா தரமாக வச்சுருக்கோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் கூடவே இருந்து யார் வந்து படிப்பில் கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்களோ அவங்கள வந்து தனியாக கவனிக்கிறது, அதே மாதிரி ஒரு பன்னெண்டு மணியாக இருந்தாலும் அவங்க வந்து டவுட்டு கேட்டால் உடனே சொல்கிறது, ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகுறது. ஸோ இந்த விஷயத்தில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் யாருமே உங்களை வந்து பை ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்கள் கூடயே ஃப்ரெண்டாகவே ஒரு ஆஸ் அ பிரதர் மாதிரியே பழகுவாங்க. ஸோ அந்த நண்பர்கள்ட்ட கேட்டாலோ அவங்களோட வீடியோஸ் பார்த்தாலோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உணர முடியும். ஸோ தரமாக பண்ணிகிட்ருக்கோம், நம்பி வாங்க. அதே மாதிரி ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஃபுட்டும் தரமாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீட்டிலே நீங்கள் சாப்பிட்ட மாதிரி சாப்பிடலாம். ஸோ ஒரு ஹாஸ்டலில் ஒரு எந்த மாதிரி சாப்பாடு இருக்கும் அப்படின்ற எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு ஹாஸ்டல் ஃபுட்டு மாதிரி ஃபீல் பண்ண முடியாது. ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து விரும்பி சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்களோ அந்த அளவு விரும்பி சாப்பாடு சாப்பிட்லாம். அதே மாதிரி தங்குற வசதியும் பார்த்தீங்க அப்படின்னா தரமாக இருக்கும். பெட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்டு ஸோ இந்த மாதிரி அதிகபட்சமாக நீங்கள் வந்து பெட்டெல்லாம் கொடுக்குற அகாடமி பார்க்குறது கொஞ்சம் ரேரு. ஸோ நான் அந்த வகையில் நாம் வந்து கொஞ்சம் தனித்துவமாக இருக்கும். பெட்டும் சரி, ஃபுட்டும் சரி, இன்ஸ்ட்ரக்டர்ஸும் சரி.
தரமாக பண்ணிகிட்ருக்கோம். அதாவது ரொம்ப நேர்மையாக பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த விஷயத்தை பற்றி நான் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரன்னிங்கை முடிக்க போகிறோம். பார்த்தா தெரியும், எப்போவுமே ரன்னிங் முடிக்கிற டைமில் ஸ்ப்ரிண்ட் அடித்து தான் முடிக்கணும். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரிண்ட்டில் முடிக்க போகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்னிவீர் ஜிடியாக இருக்கட்டும், இல்லை எஸ்எஸ்சி ஜிடியாக இருக்கட்டும், ஃபினிஷிங் லைனில் உங்களோட ஸ்டாமினா வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த ஸ்டெமினா வந்து யூஸ் பண்ணணும். அதை வந்து லாஸ்ட்டு ஒரு two hundred metre three hundred மீட்டர்ஸில் வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபர்ட் போட்டு முடிஞ்சவங்க வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முன்னாடியே கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ லாஸ்ட் ரவுண்ட், அதாவது நீங்கள் வந்து அக்னிவீரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ரவுண்டு உங்களோட எந்த அளவுக்கு ஸ்டெமினா நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு ஸ்டெமினா வந்து நீங்கள் யூஸ் பண்ணி எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் முன்னாடி போயிட்டுருக்காங்களோ எல்லாரையும் நீங்கள் அந்த பீட் பண்ணி முன்னாடி போகிறதுக்கான ஒரு இது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த வகையிலையும் ஒரு ப்ராக்டிஸ் ஆகட்டும் அப்படின்ற வகையில் ப்ராப்பராக ரன்னிங் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ரன்னிங் ஃபினிஷ் பண்ண உடனே என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடனே நம்ம வந்து உடம்பு வந்து கூலிங் பண்ணாமல் ஸ்டெப் பை ஸ்டெப், அதாவது படிப்படியாக உங்கள் உடம்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கூலிங் ஆகி ரிலாக்ஸ், அதாவது நார்மல் மோடுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அதை வந்து வார்ம் டவுன் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக பண்ணுறோம் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டு நீங்கள் லைவாக பார்க்கலாம் வீடியோஸில். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கிற இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து டெடிக்கேட்டடாக அவங்களோட வேலைகளை பார்க்குறாங்க அப்படின்றத. ஸோ காலையில் ஒரு வார்ம் அப், அதுக்கப்புறம் ஜாகிங், அதுக்கப்புறம் ரன்னிங், அதுக்கப்புறமா ஸ்பீட் ரன்னிங் பண்ணிவிட்டு கடைசியில் ஒரு ஸ்ப்ரிண்ட் அடித்து முடிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக பாடியை relax, step by step relax பண்ணி கடைசியில் வார்ம் டவுன் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்ட்ரக்டர்ஸோட குவாலிட்டியை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். ஸோ அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா ஃபைனலாக நம்ம வந்து ரன்னிங்கை முடிக்க போகிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல சொல்லியிருந்த மாதிரி கடல் கரையில் தான் முடிக்க போகிறோம். ஸோ அந்த வகையில் எப்படியும் ஒரு செவன் கிலோமீட்டர் எயிட் கிலோமீட்டர்ஸ் ஓடி வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடம்போட டயர்னஸ் இந்த அட்மாஸ்ஃபியரில் உங்களுக்கு மறையும். ஸோ அந்த வகையில் நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து கரெக்டாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூல் டவுன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகி ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து எங்கே கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடற்கரையில். ஸோ கடற்கரையில் கடல் காற்று அடிக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் வீட்டில் ரன்னிங் பண்ணாலும் சரி, உடனே நீங்கள் வந்து ரிலாக்ஸ் ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரன்னிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக நிப்பாட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அப்படி பண்ணுறதுனால உங்கள் ஃபிசிக்கலி நீங்கள் வந்து ஃபிட்டாக இருப்பீங்க. ரன்னிங் பண்ணும்போது உங்கள் தசைகள், உங்களோட எந்த அளவுக்கு உங்கள் தசைகளை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ, எந்த டேமேஜும் இல்லாமல் இருக்கோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரன்னிங் வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட breathing control, so breathing control ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ராசஸ், அதாவது எந்த வகையில் ஸ்டார்ட் பண்ணணும், எந்த வகையில் ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ப்ராப்பராக இருந்தால் தான் ப்ரீத்திங் கண்ட்ரோல் வரும். ஸோ அந்த வகையில் தரமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாடியை கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் பண்ணிட்டோம். ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா வார்ம் டவுன், அதாவது வந்து ரன்னிங் பண்ண பாடியை சுத்தமாக நம்ம எதுவும் பண்ணலை அப்படின்ற அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு தான் வார்ம் டவுன். ஸோ மறுபடியும் வந்து நார்மல் மோடுக்கு வந்திருக்கோம். ஸோ பண்ணிகிட்ருக்காங்க. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மார்த்தாண்டம் துறை அப்படின்ற பகுதியில். ஸோ மார்னிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா சன்ரைஸ் ஆகிறது உங்களுக்கு தெரியுது. ஸோ எந்த அளவுக்கு பக்காவான ஒரு கிளைமேட்டில் அவங்க பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். கடலோரத்தில் காற்று, சூரியன் இப்போ தான் வெளியே வருது. ஸோ சன்ரைஸ் ப்ளஸ் சூப்பரான ஒரு அட்மாஸ்ஃபியரில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வாரம் வாரம் இது பண்ணிகிட்ருக்கோம். இதை தவிர பார்த்திங்க அப்படின்னா சாட்டர்டே இந்த லாங் ரன்னிங் முடித்தா அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒர்க்கும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலாக்ஸ் தான். ஸோ சண்டேவும் பார்த்திங்க அப்படின்னா இந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறாங்க அப்படின்றதுனால வாரம் வாரம் சண்டே அவங்கள வந்து ஒரு அவுட்டிங், அதாவது ஏதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் அவங்க செம்ம ஜாலியாக இருப்பாங்க. ஸோ மறுபடியும் ஒன் வீக்கு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போட்டதுக்கப்புறம் சண்டே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ரீஃப்ரெஷ் ஆகி மண்டேலேருந்து சாட்டர்டேக்காக அவங்கள வந்து தயார்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ ஏதோ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அப்படின்றது இல்லாமல் ப்ராப்பராக டிசிப்ளினாக டெடிக்கேஷனாக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்பி வரலாம். கண்டிப்பாக நம்ம அகாடமி ஒரு தனித்துவமாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டும் வேணாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா பசங்க கூட நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ் பழகுற விதம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் அ பிரதராக பழகுவாங்க, ஆஸ் அ ஃப்ரெண்டாக பழகுவாங்க, ஆஸ் அ பேரண்டாக பழகுவாங்க. ஸோ யாருமே உங்ககிட்ட வந்து பை ஃபோர்ஸ் பண்ணி எதுவும் பண்ண வைக்கிறது கிடையாது. ரொம்ப ஃப்ரீயாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். ஃப்ரீயாக மீன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா செம்மையாக அவங்க வந்து உங்களை வந்து சூப்பராக கைட் பண்ணுவாங்க. ப்ளஸ் உங்கள் கூட நல்ல ஒரு ஃப்ரெண்டாக பழகுவாங்க. ஸோ நம்பி வரலாம். வீடியோ பார்த்தா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அட்மாஸ்ஃபியர். ஸோ வார வாரம் இங்கே வந்துட்டுருக்கோம். ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் எந்த டவுட்டும் வேணாம், கண்டிப்பாக நம்பி வரலாம். ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் ஃபிசிக்கல் பாஸ் ஆக வைக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. அதே மாதிரி ஒரு வேளை நீங்கள் வந்து ஃபிசிக்கலி ஏதாவது அன்ஃபிட்டாக இருக்கீங்க, அதாவது நாக்னி இருக்குது, இல்லை அப்படின்னா ஃப்ளாட் ஃபுட் இருக்குது, இல்லை அப்படின்னா ஹைட்டு கம்மியாக இருக்குது, ஓவர் வெயிட்டாக இருக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் நம்ம இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து அதுக்காக தனியாக எக்ஸசைஸ் பண்ண வச்சு அதையும் க்யூர் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வச்சுட்டு வீட்டிலே இருக்காமல் கண்டிப்பாக நம்ம அகாடமி வந்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து க்யூர் பண்ணுறதுக்கான வழிகளும் சொல்லுவோம். ஏன்னா க்யூர் பண்ணியிருக்காங்க. நம்ம அகாடமியில் லைவாக ப்ரூஃப் வச்சுருக்கோம். மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் ஏறின நண்பர்களும் இருக்காங்க. நாக்குனி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷியோர் ஆகும். ஸோ நாக்குனி கிளியர் பண்ண நண்பர்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஃப்ளாட் ஃபுட் கிளியர் பண்ண நண்பர்கள் இருக்காங்க. ஸோ ஃப்ளாட் ஃபுட்டும் சரி, நாக்குனியும் சரி, ஓவர் வெயிட்டும் சரி, எல்லாமே கிளியர் பண்ணலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ நம்பி வரலாம். ஸோ எஸ்எஸ்சி ஜிடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்சர் கீக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆன்சர் கீ விட்டதுக்கப்புறம் அவ்வளோ டைம் கிடைக்காது. ஏன்னா ஜூலை டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளாடி எல்லா ப்ராசஸையும் முடிச்சு அவங்கள வந்து ட்ரைனிங் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஓரளவுக்கு நல்லா எழுதிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக கிளம்பி வரலாம். இல்லை அப்படின்னா ஆன்சர் கீ விட்டோடனே கிளம்பி வாங்க. ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் hundred and one percentage guarantee. So finally பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெமன் ஜூஸ் கொடுத்து அவங்கள வந்து மறுபடியும் ரிலாக்ஸ் பண்ண வச்சிட்டோம். ஸோ இந்த வகையில் ப்ராப்பராக ஒரு ரன்னிங் இந்த சாட்டர்டே முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு சாட்டர்டே எந்த பக்கமாக நம்ம வந்து லாங் ரன்னிங் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம் அப்படின்ற வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யார் யார் விரும்புகிறீங்க நம்ம அகாடமிக்கு வர்றது அப்படின்றத என்னோட கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், என்னோட வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் Lijin kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.